ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா மார்கழி மாதத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மார்கழி மாதம் அப்படின்னாவே அது இறை வழிபாட்டுக்கு உரிய மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் சில விஷயங்களை நாம் தவிர்ப்பது நல்லது.
மார்கழி மாதத்தில் இறைவனை வணங்கினீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து கோலம் போட வேண்டும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இரவிலே கோலம் போடுவாங்க. அதுபோல் போடவே கூடாது. அதிகாலையில் தான் கோலம் போட வேண்டும். லட்சுமி கடாட்சம் இதனால் உங்கள் வீட்டில் பெருகும். பெரிய கோலமாக உங்களால் போட முடியவில்லை என்றாலும் உங்களால் முடிந்த கோலத்தை போட்டு சாணம் பிடித்து அரிசி மாவினால் கோலம் போட்டால் நல்லது. பூசணி பூ வைக்க வேண்டும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா விதைகள் விதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் விதைத்தீங்க அப்படின்னா அது துளிர்க்காது, அது நமக்கு பாவத்தை ஏற்படுத்தும். அதனால் மார்கழி மாதத்தில் விதைகள் விதைக்கக்கூடாது. ஆறு மணிக்கு மேலே யாரும் தூங்கக்கூடாது. சூரியன் உதயத்திற்கு முன் எழுந்து விளக்கு ஏற்றி இறைவனை வழிபட வேண்டும். முடிந்தால் வீட்டில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பு. இந்த மாதத்தில் திருமணம் செய்ய மாட்டாங்க. ஆனால் வரன் பார்த்தல், சீமந்தம் செய்தல், ஜாதகம் பார்த்தல் போன்றவற்றை செய்யலாம். இந்த மாதத்தில் நிலம், வீடு, மனை போன்றவை வாங்க முன்பணம் கொடுக்கலாம், ஆனால் வாங்கக்கூடாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.